எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி. இரவு பன்னெண்டு மணிக்குள் இதை நிலைவாசலுக்கு வெளியே எரித்து விடுங்கள். கடன் காணாமல் போகும், அடகு வைத்த நகைகளை சுலபமாக மீட்டிடலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தேய்பிறை அஷ்டமி. அஷ்டமினாலே ஃபஸ்ட்லாம் நம்ம நம்மளுக்கு வந்து யாரும் நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவோன்னா, அஷ்டமி இன்னைக்கு எந்த விஷயத்தையும் இன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடாது, அஷ்டமி இன்னைக்கு வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, இது போனால் நம்மளுக்கு தடங்களாக ஆகும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தது. ஆனால் இப்போல்லாம் அந்த அஷ்டமியை சரியாக பயன்படுத்துகிறாங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி என்பது கடன் காணாமல் போகிறதுக்காக, கடன் கரையறதுக்காக, அடமானம் வைத்த சு நகைகளை சுலபமாக மீட்கிறதுக்காக காலபைரவர் காலை போய் நம்ம பிடிக்கிறோம். இந்த காலபைரவர் காலை பிடிக்கும் பொழுது நம்மளுக்கு ச அருமையான ஒரு நல்ல நல்ல ராஜயோகம்லாம் கிடைக்கும். அரசர்கள்லாம் முதல்ல வணங்குற தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலபைரவர் தான். அதுலேயும் இன்னைக்கு ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நினச்சி நீங்கள் வணங்கிட்டு வாங்க. தேய்பிறை அஷ்டமியில் முடிஞ்ச அளவுக்கு இப்போ நிறைய பேர் நான் பார்க்குறேன், தேங்காயில் விளக்கு போடுறீங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் தேங்காயில் விளக்கு போடுறீங்க. காலபைரவர் சன்னதிக்கு போயிட்டு முந்திரியில் ம கோத்து முந்திரி மாலை போட்டு போட்டு விடுறோம். அதுவும் சுலபமான அருமையான ஒரு வழிபாடு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த புனுகு, அத்தரு, ஜவ்வாது இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற அந்த குருக்கள்னு இருப்பார் இல்லைங்களா, அவர்கிட்ட கொடுத்து சுவாமி மேலே நீங்கள் நீங்கள் எப்பவுமே சிலையை தொடாதீங்க, நம்ம கையால் தொடக்கூடாது. அவங்க செய்யறவங்க செய்யட்டும், அதற்கான வழிமுறைகள்லாம் அவங்க செஞ்சுப்பாங்க. அவங்க கையில் கொடுத்து அந்த தெய்வத்துக்கு காலபைரவருக்கு நீங்கள் இந்த இதை பூசி விட சொல்லுங்கள். இப்போ சொர்ண ஆகர்ஷண பைரவர் உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவிலில் இருக்கிறாருன்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். அதே மாதிரி பூசணிக்காயில் தீபம் போடுறதும் ரொம்ப நல்லது தான். அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருபத்தேழு கோயில் வாசப்பல்ல பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் முடிச்சு கட்டிருப்பாங்க. நீங்கள் கேளுங்க, இருபத்தேழு மிளகு வச்சு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஒரு விளக்கு ஏத்தனா கூட போதும். இன்னைக்கு தினம் இன்னைக்கு இன்னைக்கு பிறக்குது, நாளைக்கு வரைக்கும் இருக்குது அஷ்டமி. அதனால நாளைக்கும் நீங்கள் காலையில் போய் செய்யறதாலும் செய்யலாம். இது இரவு நம்ம வீட்டில் இப்போ பக்கத்தில் காலபைரவர் சன்னதியே எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லைம்மா, நான் வந்து எப்படிம்மா செய்கிறது, வீட்டிலேயே அதற்கான பூஜை முறைகளை சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இதை ஈஸியான ஒரு முறை நிலைவாசலுக்கு வெளியே நீங்கள் இந்த காலபைரவரை நினச்சி இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கடன் காணாமல் போவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். கடன் கரைவதை கண்கூடாக பார்க்கலாம். எது எதனால் நம்மளுக்கு இருக்கிற கஷ்டம், நம்மளுக்கு இருக்கிற ஒருடைய வறுமை நிலைமையினால தானே இந்த கடனே. அந்த வறுமை நிலை ஒழியணும், அந்த கஷ்டம் நம்மளுக்கு தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்ரீ ஆகர்ஷ்ண பைரவரை நினச்சி, ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நினச்சி இதை நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியே எரித்து விடுங்கள். அது என்னன்னா, நீங்கள் சாயங்காலம் இப்போ மாலை நேரத்தில் சில பேர் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாச்சம்மா, இன்றைக்கி அசைவம் சமைச்சிட்டோமே, இப்போ நான் இந்த தீபத்தை இது நீங்கள் சொல்கிறத நிலைவாசலுக்கு வெளியே எரிக்கலாமா, ஏன்னா எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, என்னோட நகை அந்த அடகு வச்ச பத்து பவுனோ பாஞ்சு பவுனோ இருபது பவுனோ என்னால் மீட்கவே முடியலை, அதுக்கு எதனாவது நல்ல வழி இது நீங்கள் சொல்கிறீங்கன்னா நான் கண்டிப்பாக மனசு ஒத்து மனசு முழுவதும் நீங்கள் அப்படியே ஒரு சந்தோஷமாக எப்படி இதை இதை நான் செய்கிறேன், இதை முடிச்சிட்டேன், இதை நான் ஏற்றிட்டேன், எனக்கு இது நடந்துடுச்சு அப்படின்ற ஒரு மன நிறைவோடு இதை நீங்கள் செய்யுங்க. மன சந்தோஷத்தோடு செய்யுங்க. மாலை நேரம் விளக்கேற்றி வைங்க இன்னைக்கு. சரி, நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டீங்கன்னா அது மா பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டாம், விட்டுருங்க. மாலையில் குளிச்சிருங்க. சாயங்காலம் குளிச்சுட்டு தலை குளிக்கணும்னு அவசியம் இல்லை, உடம்புக்கு மட்டும் குளிங்க. முக்கியமான இந்த பொருளை எடுத்துக்கோங்க. இருபத்தேழு மிளகு, ஓகேங்களா? அந்த இருபத்தேழு மிளகை ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க. அதில் என்ன பண்ணும், அந்த இருபத்தேழு மிளகு கூடயே மூணு கிராம்பு, கண்டிப்பாக அந்த மூணு கிராம்பு அதில் இருக்க வேண்டும். அது உள்ளார ஒரு கற்பூரத்தை வச்சிருங்க. இதை முடிச்சு சிகப்பு துணியில் முடிச்சு கட்டிடுங்க. இது வீட்டு உள்ள பூஜை அறையில் ஏற்ற வேண்டாம், இதை நீங்கள் எரிக்க வேண்டாம். வீட்டில் விளக்கேற்றுங்க. அது நீங்கள் நான் அசைவம் சாப்பிட்ருந்தா இன்னைக்கு விளக்கு, சில பேருக்கு காலையிலே பார்த்துட்டு இருப்பீங்க, தேய்பிறை அஷ்டமி இன்னைக்கு நம்ம இன்னைக்கு கோவிலுக்கு போக வேண்டும், இதை போக போக தான் என் கடன் தொந்தரவு இல்லாமல் போகுது, எனக்கு இதுலேருந்து எவ்வளோ நான் விடுதலை வாங்கிட்டேன் அப்படின்ற ஒரு மனநிறைவோடு இருக்கிறவங்க இன்னைக்கு அசைவம் சாப்பிடாம கோயிலுக்கு போகணுன்னு உறுதியாக இருப் இருப்போம். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் நீங்கள் இரவு இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, முடிச்சு இருபத்தேழு மிளகு, மூணு கிராம்பு, ஒரு கற்பூரம், இது எல்லாம் முடிச்சா கட்டி நிலைவாசலுக்கு வெளியே வச்சுட்டு இது ராத்திரி ஒன்பது மணிக்கு கூட இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றுங்க. அதில் அந்த நல்லெண்ணெயை ஊற்றும் பொழுது வத்தி வத்திப்பிட்டியால் அதை ஏற்றுங்க. அது எரியும். அதை எரியிற வரைக்கும், மிளகு எரியிற வரைக்கும் நம்ம தாராளமாக பார்க்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஸ்ரீ ஆகர்ஷ்ண பைரவாய நமகன்ற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த ஒரு மந்திரமாகப்பட்டது நமக, அந்த ஸ்ரீ ஆகர்ஷ்ண பைரவாய நமகன்ற அந்த வார்த்தையாகப்பட்டது நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம தொழிலில் ஒரு மே தொழில் மேம்பாடு அடையும், மேன்மை அடையும் நம்ம தொழில், நம்மளுடைய பிள்ளைங்களோட வளர்ச்சி மேன்மை அடையும், நம்ம நம்ம குடும்பத்தோட செல்வ செழிப்பு மேம்படும். ராஜாக்கள் வணங்கிய ஒரே தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர் தான். இதை ஏற்றி நீங்கள் நடு ரோட்டில் ஏற்றினாலும் உங்கள் விருப்பம். அப்படி இல்லை நம்ம வீட்டு வாசப்படியிலே வாசப்படிக்கு வெளியில் வச்சு இதை ஏற்றிட்டு இது என் கடன் தீர வேண்டும், என் கடன் அடைய வேண்டும், இதற்காக தான் நான் செய்கிறேன் இந்த விஷயத்தை அப்படின்ற ஒரு வ ஒரு நல்ல மனசில் ஒரு அருமையான ஒரு இதை வச்சுக்கிட்டு நீங்கள் இதை ஏற்றுங்க. மனம் முழுவதும் அந்த ஆகர்ஷண பைரவரோட அந்த ச அந்த நல்ல அலங்காரம் பண்ண படத்தை நீங்கள் நெட்டில் டவுன்லோடு போட்டிங்கனாலே வந்துடும். இப்போது இப்போ வந்து இந்த குரோமில் போயிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர்னு போடுங்க, அதோடைய படங்கள்லாம் அழகழகழகாக வந்துடும். அந்த படத்தை ஒரு படத்தை எடுத்து வச்சு நல்லா மனமாக அந்த நகை நட்டோட ஒரு அவருடைய பார்வதி தேவியை மடியில் இருத்தி வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார் பார்த்தீங்களா? அதை மனசார நீங்கள் பாருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை கூட நிலைப்படும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறைய ஆரம்பிக்கும், குழப்பங்கள் குறைய ஆரம்பிக்கும், தொழில் மேம்படும், வேலையில் உங்களுக்கு வந்து உங்கள் கணவரோட வேலை நல்லா வலு வலுவடையும். இப்போ சொல்கிறீங்க இல்லைங்களா, நான் வந்து ஒரு ஆட்டோ வச்சுருக்கிறேம்மா, அது ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி நான் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டுறேன், அதில் நான் ஒரு தையல் வேலை தான் செய்கிறேன், அதை ஒருத்தவங்க கண்ணார் வச்சு அது எனக்கு திரும்ப நல்ல ஒரு இது வர மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் செய்ய செய்ய ஒரு ஒரு தேய்பிறை அஷ்டமிக்கு இதை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்கள், அந்த குறைகள், அந்த வீட்டில் இருக்கிற தரித்திர நிலைமை, வீட்டில் இருக்கிற அந்த ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே கரையிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நம்ம அந்த வணங்குறோம் இல்லைங்களா அந்த தெய்வத்தை, அதுதான் நம்மளுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. நம்ம வணங்குற அந்த மனசார வணங்குறோம் பாருங்க, ஆகர்ஷண பைரவா பைரவா என்னை காப்பாற்று, பைரவா என்னை காப்பாற்று, பைரவா எனக்கு துணை நில், என்னை மனசு ரொம்ப நான் வேதனை அடைஞ்சு போயிருக்கேன், என்னை சாவறதை தவிர வேற வழியே தெரியாமல் நான் இருக்கிறேன், என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோ வேண்டிக்கிட்டு இதை எரிங்க. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த வேண்டுதல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு மனசை வச்சு நீங்கள் கும்பிட்டோம்னா அந்த தெய்வம் நம்மளுக்கு திக்கற்ற நிலையில் நிற்க நிற்கும் போது ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வழிகாட்டிட்டு போவாங்க. அந்த தான் அதுதான் அந்த தெய்வம், அதுதான் அந்த ஆகர்ஷண பைரவர், அதுதான் அந்த கால பைரவர், எல்லாமே அதுதான் அந்த ஈஸ்வரன், அவரு தான் முருகன், எல்லாமே நம்ம அதான் சொல்கிறோம் இல்லைங்களா. நீங்கள் மனசு முழுவதும் அந்த நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் மனசு முழுவதும் வேதனை நிறைஞ்சு இருந்தால் கூட அதை விலக்கி விட்டுட்டு இதை நீங்கள் மனசு முழுவதும் அவரை பேரை சொல்லிக்கிட்டே இதை ஏற்றி வைங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.